பூலாம்பட்டி தாண்டி இருக்கிற ஒரு மாட்டு பெருமாள் கோயில், மேட்டூர் போற வழியில இருக்கிற மாட்டு பெருமாள் கோயில் மலை, அதுக்குதான் இப்ப போயிட்டு இந்த மலை உச்சியில தெரிகிற கோயில் மாட்டு பெருமாள் கோயில்.
எடுத்துக்கோ, அவ்வளோதான்.
ம் நம்ம ஊருக்கு வர வாய்க்கால் தான்.
நம்ம காமிச்சு அடையாளமா இருக்கும்.
ம் ஓ, இந்த மேல இப்படிதான் போகணுமா?
ஆ,
நல்லா ஏத்தமா இருக்கா மாட்டு பெருமாள் கோயில்? ம் ஆ
இன்னும் கொஞ்சம் நீளம் ஆகும். நீளம் அது வந்து கொஞ்சம் அது வரைக்கும் இழுத்துட்டு போய் அது வளைஞ்சு வந்தோம்னா கொஞ்சம் ரோடு இதாயிரும்.
ஆ ம்
உடனே மேலே ஏற்றுறாங்கல்ல, அதனால வீடியோ போட்டுங்க.
அதான் அதான் மேலே போறதுக்கான படிக்கட்டா. அடேங்கப்பா, இங்கிருந்து மலையை பார்க்கறது தான் நீங்க சொன்ன மாதிரி இந்த இடத்துல இருந்து மலையை பார்க்கறது தான் அது அவ்வளோ இதா இருக்கு. பாலமலை எதுக்கான பாருங்க கோயில், அந்த ஹைட்ல இருந்து பாலமலையை பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையா இருக்கு.
இப்போ போய் வரல.
அடேங்கப்பா, கீழ இருந்து அந்த மலையை பார்க்கறதுக்கு மேல இருந்து பார்க்கறதுக்கு பயங்கர பிரம்மாண்டமா இருக்கு. ஏன்னா கீழ இருந்து பார்க்கறதுக்கு மேல இருந்து பார்க்க பயங்கர பிரம்மாண்டமா இருக்குண்ணா. பாலமலையில கொஞ்சம் சின்ன தூரம் கொஞ்சம் தூரம் ஏறிட்டு வந்தான். காவிரி ஆறு. அடேங்கப்பா, நல்லா இருக்கு இந்த வியூ. மலைக்கு பின்னாடி சூரியன் மறையுது. ஆனா இங்க பாருங்க, அதான் அந்த மலைக்கு பின்னாடி சூரியன் மறையுது, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
ம் ம் இப்போ மலை பார்த்தீங்களா, முழு மலை தெரியும்.
ஆ ஆமா, அதான் அதான் சொல்லல, கீழ இருந்து பாக்குறதுக்கு மேல இருந்து பாக்குறதுக்கு பயங்கர பிரம்மாண்டமா இருக்கு மலை. முழுசாவே மலை தெரியுது அப்படியே.
இந்த மாட்டு பெருமாள் கோயில் சேலம் மாவட்டம் பூலாம்பட்டி அருகில் உள்ளது. இது வந்து இந்த பக்கநாடு மலைப்பகுதி அப்படின்றது பூலாம்பட்டி பக்கத்தில் அந்த மலை பகுதிகளில் ஒரு ஒரு மலையில் அமைஞ்சிருக்கு இந்த மாட்டு பெருமாள் கோயில். இந்த கோயில் ஒரு வித்தியாசமான கோயில். இந்த கோயிலில் உள்ள பெருமாள் மாட்டின் மீது இருந்து காட்சியளிக்கிறார். அதனால் இது மாட்டு பெருமாள் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. சேலம் மாவட்டத்திலேயே ஒரு வித்தியாசமான ஒரு பெருமாள் கோயில் இது. சனிக்கிழமை மற்றும் விசேஷ நாட்கள்லாம் மட்டும்தான் அந்த கோயில் திறந்துருக்கும். மற்ற நாட்கள்லாம் வந்தால் கோயில் பூட்டி தான் இருக்கும். நாங்கள் வரும்போது கோயில் பூட்டி தான் இருந்துச்சு. இந்த கோயில் மேலேருந்து பார்த்தா காவிரி ஆறோட முழு அழகை ரசிக்கலாம். எதிரில் பாலமலை, பாலமலை பிரம்மாண்டமாக இருக்குது. பார்க்கும்போதே ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்பவுமே அமைதியான இடம். சாயந்தர நேரம் வந்தால் இங்கேருந்து சூரியன் மறையிறத, பாலமலையில் மறையிறத பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது.
அது கட் பண்ணிக்கலாம். கோடு அப்படி நல்லா அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன்.
கோயில் பூட்டி இருந்ததால் கோயிலை மட்டும் சுற்றி கும்பிட்டு நல்லா அந்த இயற்கை அழகை ரசிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நல்ல ஒரு அருமையான இடம். கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம். பூலாம்பட்டி வரவங்க கண்டிப்பாக அந்த மாட்டு பெருமாள் கோயில் வந்து பாருங்கள்.